சமூக அறிவியல்ல சதமடிப்போமா? உலகின் மிக உயரமான சிகரம் எது? எவரெஸ்ட் சிகரம். இது நேபாளத்தில் அமைந்துள்ளது. அது சரி, இந்த எவரெஸ்ட் சிகரத்தோட உயரம் எவ்வளவு? 8848 மீட்டர். முதல்ல ரெண்டு எட்டு இருக்கு, அப்படிதானே? எட்டு எட்டு, நாலாவது எட்டுல எவரெஸ்ட் அடையலாம். ரெண்டு தடவை எட்டு போட்டா நாலாவது எட்டுல எவரெஸ்ட்டுக்கு போகலாங்க. இந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது? காட்வின் ஆஸ்டின் அல்லது K2. இந்த காட்வின் ஆஸ்டினோட உயரம் எவ்வளவு தெரியுமா? 8611 மீட்டர். இதை எப்படி ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுக்கலாம்னா, எட்டு எட்டுல ஆறு கழிச்சா ரெண்டு வரும். அந்த ரெண்டை ஒன்று ஒன்றுன்னு எழுதணும். எட்டுல எப்படிங்க ஆத்த கழிக்க முடியும்? தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது? ஆனை முடி. மனுஷனுக்கு முடி இருக்க மாதிரி யானைக்கு முடி இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை தென்னிந்தியாவின் எவரெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆனைமுடி சிகரத்தின் உயரம் 2695 மீட்டர். எனக்கு 26 வயசு, எங்க தாத்தாவுக்கு 95 வயசு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டின் உயரமான சிகரம் எது? தொட்டபெட்டா. தொட்டபெட்டா. தொட்டது பெட்டையா. இந்த தொட்டபெட்டா சிகரத்தின் உயரம் எவ்வளவு தெரியுமா? 2637 மீட்டர். இதை எப்படி ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுக்கலாம்னா, தொட்டா 26, பெட்டா 37. தொட்டபெட்டாவின் உயரம் 2637 மீட்டர்.